Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஹிந்து மத சம்பிரதாயங்கள் என்ற நூலிலிருந்து சாஷ்டாங்க நமஸ்காரத்தின் பலன்களை படித்து அறிந்ததை தெரிந்து கொள்ளலாம். நமஸ்காரங்கள் பல வகைப்படும். அவற்றில் உடலின் எல்லா அங்கங்களும் தரையில் படுமாறு செய்யப்படும் சாஷ்டாங்க நமஸ்காரமும் ஒன்று. தண்டகர நமஸ்காரம், உத்தண்ட நமஸ்காரம் என்ற பெயர்களாலும் இது அழைக்கப்படுகிறது. தண்டம் என்றால் கழி அல்லது தடி என்று பொருள். ஒரு குச்சி கீழே விழுந்தால் அது எப்படி தரையில் கிடக்குமோ அப்படி செய்வது தண்டகர நமஸ்காரம். இந்த எளிய செய்கைக்கு பல முக்கியத்துவங்கள் உள்ளன. நமஸ்காரம் செய்பவர் தனக்கு எந்தவித சகாயமும் இல்லை என்று காட்டி இறைவனிடமோ பெரியவர்களிடமோ அவர்களின் ஆசியை பெற்ற பிறகுதான் எழுந்திருக்க வேண்டும். அந்த கணத்தில் உடல் தரையில் அசைவின்றி கிடக்கிறது. அதே போல ஒரு நாள் அசைவே இல்லாமல் இந்த உடல் தரையில் நிரந்தரமாக கிடக்கப் போவதும் உண்மை. இந்த உண்மையை உணர்ந்து உடல் அசையாமல் போன பின் மீதம் இருக்கப் போவது உயிர். அந்த உயிருக்குத்தான் ஆசிகளும் அருளும் வேண்டும் என்ற தத்துவத்தை இது உணர்த்துகிறது. சாஷ்டாங்க நமஸ்காரத்தில் ஒருவரது ஆணவம் முழுமையாக நீங்கி அடக்கம் உருவாகிறது. நமது தலையை இன்னொருவர் முன் குனிந்து நின்றாலே அது அவமானம் அல்லது தவறு செய்த வெட்கத்தால் நிகழ்வது இயல்பு. ஆனால் தானே உவந்து அத்தகைய நிலையில் கிடக்கும்போது வணங்குபவர் வணங்கப்படுபவர் இருவருக்கும் மரியாதையும் உயர்கிறது. நமது தமிழ் கலாச்சாரத்தில் இறைவன், மகான்கள், பெரியோர் ஆகிய மூவரையும் எங்கே கண்டாலும் உடனே வணங்க வேண்டும் என்பது மரபு. ஆண்கள் பெண்கள் செய்யும் நமஸ்காரத்தில் உடலின் நிலை இருவேறு விதங்களில் இருப்பதை நாம் கவனிக்கலாம். ஒரு சிறுவன் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்யும்போது அவனது உடலும் கை கால்களும் வலிமை அடைகின்றன. இன்று உலகெங்கும் மிகவும் பிரபலமாக இருக்கும் சூரிய நமஸ்காரத்தில் ஒரு படிநிலையாக சாஷ்டாங்க நமஸ்கார நிலையும் உள்ளது. சாஷ்டாங்கம் என்றால் ச அஷ்ட அங்கம், அதாவது உடலின் 8 அங்கங்களால் செய்யப்படுவது. இரு பாதங்கள், இரு கால் முட்டிகள், 2 உள்ளங்கைகள், மார்பு, நெற்றி ஆகியவை இந்த 8 அங்கங்கள். பெண்கள் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்வது கிடையாது. அவர்கள் செய்வது பஞ்சாங்க நமஸ்காரம். பஞ்ச அங்கம் என்றால் உடலின் 5 பகுதிகள்.
பெண்கள் வணங்கும்போது முதுகை வளைத்து வயிறும் மார்பும் தரையில் படாமல் வணங்குவதை நாம் உணரலாம். இதற்கு இரண்டு முக்கியமான காரணங்கள் உள்ளன. பெண்களின் கருப்பை, மார்பு இரண்டும் குழந்தையை சுமந்து பிறந்த பின் பாலூட்டும் அங்கங்கள். ஒரு உயிரை உருவாக்கி அதற்கு ஊட்டம் அளிக்கும் இந்த அங்கங்கள் தரையில் படக்கூடாது என்பது முதல் காரணம். பஞ்சாங்கமாக வணங்கும்போது இந்த பகுதிகளில் அழுத்தம் இருக்காது. இரண்டாவதாக, இந்த நிலையில் வணங்கி எழும்போது இடுப்பு தசைகளும் கருப்பையும் வலிமை அடைகின்றன. இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.